வணக்கம். ஸ்ரீ. ருக்மணி அம்மாவை போல ஒரு க்ஷணம் அதை கழிக்கிறதுக்கு ஒரு பிரளயத்தையே, ஒரு பிரளய காலம் முடியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ துன்பப்பட்டாங்களாம். கிருஷ்ண பகவான்கிட்ட சேரணும், கிருஷ்ண நாமத்தை சொல்லணும், அவ்வளோ ஒரு உயர்ந்த பக்தி, ஹரிபக்தி. உத்தவரை போல, அக்ரூரை போல, மயூரத்வஜ போல நிறைய பேர்த்த நம்ம உதாரணம் சொல்லலாம். அந்த ஒரு ஒரு க்ஷணம் கூட கிருஷ்ண பகவானை பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆத்மார்த்தமா அந்த நாமத்தை அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. யாரு? ருக்மணி அம்மா. மனிதனாக நாம இந்த பிறவி எடுத்திருக்கோம். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ எம்பெருமானை அடைவதற்கு, எம்பெருமானை நினைப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பிறவிலேயே நாம அவர் அடைவதற்கு உண்டான முயற்சியை எடுக்கணும். ஒரு துளி அளவாவது, ஒரு கடுகளவேனும் கிருஷ்ணநாமத்தை சொல்ல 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 ஆனந்தம், பக்தி கூடும், அச்சம் விலகும், பயம் விலகும், எதிரிகளுடைய தொல்லையானது நிரந்தரமாக விலகிவிடும், சத்துருக்களுடைய பயமே இருக்காது, செய்த வினைகளெல்லாம் ஓடிப்பிடும். கர்மவினை, கடந்த பிறவி இந்த பிறவி செய்த வினைகளெல்லாம் ஓடிவிடும். பிரேமை இருக்கணும், பிரேம பக்தி இருக்கணும். கிருஷ்ணா, கோவிந்தா, அச்சுதா, அனந்தா, அனந்தராமா, ராஜகோபாலா, உத்தண்டராயா, இப்படி ஆத்மார்த்தமா அவரை நாம மனசார கூப்பிடும் பொழுது, நினைக்கும் பொழுது அந்த ஹரிபக்தியுடைய நாமமானது மிக உயர்ந்த அளவுல இருக்கும். உங்களுக்கு என்ன ஒரு சங்கடமா இருந்தாலுமே அம்மா திரௌபதி அம்மா கோவிந்தான்னு கூப்பிட்ட உடனே அவங்களுக்கு அந்த உதவி கிடைச்சது பார்த்தீங்களா? என்றோ செய்த ஒரு உதவியானது அவர்களுடைய ஆபத்து காலத்தில் கிருஷ்ண பகவான் உதவி செய்தார். அது போலதாங்க நாம ஒரு ஆபத்தான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய மனமானது உண்மையான ஹரிபக்தியின் மூலமாக அவரை நினைக்கணும், ஏங்கணும், தவிக்கணும், துடிக்கணும். அப்போ கண்டிப்பா கிருஷ்ணன் வருவார், நேரில் தரிசனம் கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மைங்க, அனுபவித்தவர்களுக்கு புரியும்.
நேர்ல வருவாரா? எப்படி எப்படி இருப்பார்? அவரை நேர்ல பார்த்தா நம்மளால தாங்க முடியாது. ஆனாலும் வருவார். ஏதோ ஒரு ரூபத்தில், யாரோ ஒருத்தருடைய வடிவத்தில் நமக்கு வந்து உதவி செய்வார். ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு இதனுடைய பலன் என்னங்கிறது தெளிவா புரியும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, இல்லைங்களா? ராம மந்திரம் ராம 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 எத்தனை தடவை சொன்னாலும் வாய் வலிக்குமா? வலிக்கவே வலிக்காதுங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தம். அந்த சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுங்க. மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் மந்திரம் ராம மந்திரம். கிருஷ்ண அஷ்டகம் நீங்க கேட்டு பாருங்க. உங்க வீட்டுல தினமும் காலையிலோ மாலையிலோ ஏதோ ஒரு வேளையில கிருஷ்ணாஷ்டகம் கேட்டு பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளுமே நம்மளுடைய உள்ளத்துல அருவி போல அப்படியே பாய்ந்து மனசுல அப்படியே கடல்ல எப்படி தண்ணி இருக்கு அந்த மாதிரி தேங்கி இருக்கும். அந்த நாமத்தோட அந்த வார்த்தைகளுடைய பவர் அப்படி இருக்கும். உள்ள பூர்வமாக உணர்வு பூர்வமாக மனசார கிருஷ்ணாஷ்டகம் கேட்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளாகட்டும், துன்பங்களாகட்டும், இல்லாத கவலைகளாகட்டும், எவ்வளவோ நினைவுகளோடு, எவ்வளவோ கஷ்டங்களோட, எவ்வளவோ கடன்களோட எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிருஷ்ணாஷ்டகம் கேட்குறவங்க வீட்டில் நிச்சயமா இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா எல்லாமே விலகிருங்க. கண்கூடான உண்மை. நீங்க தொடர்ந்து கேட்டு பாருங்க. இந்த பாடல் ஒலிக்கக்கூடிய இடத்துல கிருஷ்ணாஷ்டகம் அதனுடைய ஒவ்வொரு வரிகளுமே ஆத்மார்த்தமா அந்த பஜன்ஸை நீங்க கேட்கும்போது அந்த கோவிந்தனையே நீங்க பார்த்த மாதிரி, கோபாலனையே தரிசனம் பண்ண மாதிரி, மதுசூதனனையே பார்த்த மாதிரி, மாதவனையே பார்த்த மாதிரி, அச்சுதனையே கேட்ட மாதிரி, அனந்த நாயகனை பார்த்த மாதிரி அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்தீங்கன்னா அச்சுதா அனந்தா கோவிந்தா.